ஆ ஆ ஆ. ம். ம். எவ்வளோ ஆச்சு?
இரநூறு.
ம்
ம் ம் வெயிட் பண்ணுமா?
ம்ஹும். ம் ம்
அந்த ஆளு எங்க கொண்டு போய் வச்சிருக்கானோ?
ம் ம்
அரவிந்த் சாரோட லீவ் அப்ளிகேஷனை இங்கே எதுக்கு வச்சிருக்க?
இன்னைக்கு நைட்டு எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்ப வேண்டியது இதெல்லாம்.
ஏய்யா, தொண்டையில் ஏதாவது பிரச்சனையா?
ம். விசிட்டர்ஸ் கையற்ற தூரத்தில் கன்னு வைக்கக்கூடாதுன்ற புரோட்டோக்கால் சாருக்கு தெரியாதா என்ன?
Sorry sir.
Station incharge யாரு?
S I Aravindan sir. Sir வெளியே போயிருக்காரு.
Any emergency?
அது ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ் விஷயமா போயிருக்காரு.
ம். நான் கொஞ்சம் பழைய ஆளு, நைன்டி டூ ஏஆர் பேட்ச். ம்.
Circle inspector Sadasivam. Duty லிஸ்ட்டும் கஸ்டடியில் இருக்கிறவங்க டீட்டெயில்ஸும் உடனே வேணும்.
எவ்வளோ நேரமாக கால் பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கே இருக்க நீ?
புது சிஏ சார் ஜாயின் பண்ணார் சார், கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
ஆ, என்ன இதை பற்றி எதுவுமே சொல்ல? ஆ, ஆள் எப்படி இருக்காரு?
ஒன்றுமே புரியல சார், ஆள் ஒரு டைப்பாக இருக்காரு.
ஃபோனை கொஞ்சம் கொடு.
சார், எஸ்ஐ பேசுகிறாரு.
ம் என்னாச்சு அவனோட ஹிட் அண்ட் ரன்? இடிச்ச வண்டியை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆ ஆ சார், நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் சார்.
அது ஒரு பாரோட முன்பகுதின்னு சொன்னாங்க. அங்கே சிசிடிவி எதுவும் இல்லையா?
ஆ, சிசிடிவி இருக்குது சார், பட் அது டம்மி சார்.
ம் ஏதாவது இன்ஜுரிஸ் இருக்கா?
ஆ சார், நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கேன் இப்போது.
நான் அங்கே வரணுமா?
வேண்டாம் சார், ஆ, நான் அங்கே போயிட்டு நான் வந்துடுறேன் சார் அங்கே. Hello hello sir.
ஆ Aravind sir, நீங்கள் இருக்கிற இடத்துல உட்காந்து தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து இடிச்ச வண்டி போக வேண்டிய இடத்துக்கு போயிடும்.
ஆ சார்,
ஒரு செகண்ட். ஆ
சார், இந்த மெடிக்கல் கூப்பிட்டு போகிறேன்.
ஆ அப்புறம் நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம்?
ஆ சார், இன்னைக்கு நைட்டு அவனை நான் பிடிச்சிட்டு அங்கே வந்துடுறேன் சார்.
ஆ சூப்பர். ம் இன்னைக்கு மெடிக்கல் வேணாம், ஒரு மண்ணு வேணாம், அவனோட அரெஸ்டையும் ஃபைல் பண்ண வேண்டாம். செல்லு கூட்டிட்டு போங்க. சிஐ சாரோட முட்டிக்கு பேண்டு வாசிச்ச பையதானே நீ? டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு காமிக்க வேண்டாம் அவனுக்கு. கூப்பிட்டு போ.
சார்.
அவனை அங்க உட்கார வை.
Sir.
Control three seventy calling over. ஒரு மெசேஜ் இருக்கு சார். கே கே நகர் பார்ல ஒரு ஆளை இடிச்சிட்டு நிற்காம போன வண்டி மதுரவாயல் டோல்கேட் வழியாக தான் போயிருக்கோம்னு ஒரு டவுட் இருக்கு. ஓவர்.
அந்த கலர் எடுங்க.
நீயே அவகிட்ட சொல்லு, நான் கொண்டு போய் கொடுக்கறேன். இந்தா.
யாரு?
ஷஃப்னா.
என்னாச்சு, முடிஞ்சிருச்சா?
என்ன கேள்விக்கா இது? நீங்க இருப்பேன்னு சொல்லி தான் நாங்க வந்தோம்.
வேலை இருக்கிறதுனால தானே. நீ உமா கிட்ட ஃபோன் கொடு.
உமா,
உமா, அவளை கொஞ்சம் புரிஞ்சுக்க சொல்லு. இங்கே புதுசே ஜார்ஜ் எடுத்திருக்காங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் முடிவு பண்றது நீ தானே?
உமா, அங்கேருந்து சத்த போன வேணாம், அது வீடு இல்லை. நான் சிஏ சார் கிட்ட பேசி பார்க்குறேன்.
அவளை வர சொல்லுங்க.
Sir.
Probation S I Shifana.
Sir, Shafna.
Gas வண்டி கவுந்து ரெஸ்கியூ ஆபரேஷன்ல இறந்த அப்பாஸ் சாரோட பொண்ணு.
Yes sir.
அப்பாவை எனக்கு தெரியும்.
ம்.
ஷிஃபானா ஓகே தானே?
Okay sir. வீட்டில் எல்லாரும் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க. நான் போகிறதுக்கு.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியாங்க?
காங்க்ரீட்டில் கொஞ்சம் லீக்கேஜ் இருக்குது சார். Maintenance request sir. சாரோட ஒரு கையெழுத்து வேணும்.
என்ன கொஞ்சம் உட்கார விடு.
அப்போ பரவாயில்ல சார்.
பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு காசு கொடுக்காம ஒரு வண்டி வேகமாக போயிருக்கு. அப்படிதான் நமக்கு ரிப்போர்ட் வந்தது. அதே வண்டி தான் பார்ல ஒருத்தரை இடிச்சிட்டு நிற்காம போயிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. ஒரு முறை அந்த வண்டி நம்பரை உங்கள் மொபைலில் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓவர்.
ஷிஃபானா, எல்லா ஆஃபீஸர்ஸையும் இங்கே கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஷிஃபானே இல்லை சார், சஃப்னா.
அதுக்கு என்ன?
ஆ ஆ வர சொல்கிறேன் சார். என்ன இந்த ஆளு?
சார் மெசேஜ் கிடைச்சது சார். நாங்கள் இன்னும் டூ மினிட்ஸில் பெட்ரோல் பங்க் வந்துடுறோம். ம்
ஆமாம் சார்.
Very good
ஆ sir, அந்த ஹிட் அண்ட் ரன் நேரில் பார்த்தவர் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் கிடைச்சார். அவங்கள கூட கூட்டிகிட்டு போகிறேன் சார். வண்டியை பார்த்தா ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு தான் சொல்கிறாங்க.
very good, carry on.
Okay sir. Okay.
யாரு சார்?
C I sir தான். ஆள் கொஞ்சம் வந்தால் தான்.
ஓ.
சார், உங்களுக்கு இங்கே கிளைமேட்டெல்லாம் ஓகே தானே?
இங்க பாரு, தெரியாம கூட நீ என்கிட்ட பேசவே வரக்கூடாது. நான் எப்பவும் ஒரே மூட்ல இருக்க மாட்டேன். டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதை சாப்பிட ஞாபகப்படுத்தணும்.
Yes sir.
இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, புரியுதா? போ, எடுத்துட்டு போ.
வீட்டில் இருந்து சார். ஹலோ.
டேய், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ம்.
டேய், நீ ஒன்றும் பேச வேணாம். பாருக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் பார்த்ததுல ஒரு ஆள், அவ்வளோதான்.
ம்.
இங்கே எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
நான் வந்துட்டு கூப்பிட்றேன். சரிடா.
சார், இந்த வண்டி தான்.
ஆ
இந்த வண்டி இந்த வண்டி தான்.
கன்ஃபார்ம் தானே?
ஓ,
அந்த நம்பர் பிளேட் என்னன்னு பார்த்துட்டு ஜூம் பண்ணாத, ஜூம் பண்ணு.
ஆ ஜூம் பண்ணுறேன் சார்.
ஆ ஆ நிறுத்து நிறுத்து.
ஆ okay sir.
Number plate பார்க்க முடியுது, கரெக்ட்.
ஆ
அப்புறம் இதில் ஒரு காப்பி எங்களுக்கு சீக்கிரம் அனுப்பு.
சார், நான் அதை குரூப்பில் போகிறதுக்காக காப்பி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
அதை அனுப்பிவிட்டால் போதுமா
அந்த வண்டி நம்பரை சீக்கிரமாக ஸ்டேஷனுக்கு அனுப்பு.
Okay sir.
இவனோட நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கிக்க.
சார்?
ஆ சார்.
Sir sir
Hello
Hello, இது சந்திரமோகன் தானே?
ஆமாம், சொல்லுடி செல்லம், சந்திரமோகன் தான்.
நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்றோம்.
ஆ அ
உங்கள் வண்டி பார் பக்கத்தில் இருக்க ஒருத்தரை அடிச்சுட்டு நிறுத்தாமல் போயிட்டீங்களாமே.
ஆ அ ஐயோ, அது நானா இருக்காது மேடம். பாரு சைடெல்லாம் நான் போனதே இல்லையே.
உன்னோட வண்டி T N twenty four two seven six nine ஒரு ப்ரௌன் எஸ்டிலோ.
ஆ ஆ ஆ அப்படி சொல்லுங்க. அது நான் ஒரு பார்ட்டிக்கு வாடகைக்கு விட்டுருக்கேன்.
யார் அந்த பார்ட்டி?
சென்னையில் ஒரு சேகர் மேடம்.
எனக்கு அவங்களோட நம்பர் மெசேஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒன்று பண்ணு, சீக்கிரமாக ஸ்டேஷனுக்கு வா.
அது வந்து மேடம், இன்னைக்கு என் வீட்டில் சின்ன ஒரு செலிப்ரேஷன், அது அதனால்.
நீ ஒன்றும் செலிப்ரேஷன் ஒன்றும் பண்ண வேணாம். ஒன் ஹவருக்குள்ளே நீ இங்கே ஸ்டேஷனுக்கு வந்தாகணும். இல்லைன்னா போலீஸ் வண்டி அங்கே வரும்.
ஐயோ வேணாம் வேணாம், நானே ஊபர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
வந்தால் உனக்கு நல்லது.
சார், இந்த டிசைன் கொஞ்சம் ஓகேவான்னு பாருங்கள் சார்.
ஆ ஓ
சார்.
ம் ம் ஏய், இந்த ஃபைலையும் பேப்பரையும் எடுத்து வைக்கிறதுக்கு வேற யாரையாவது கூப்பிடணுமா என்ன?
ஆ பண்ணிடலாம் சார்,
ஆ
பண்ணிடலாம் சார்.
ஆ, செய்யறதை விட மற்றவங்கள வச்சு வேலை வாங்குறது தானே நம்ம போலீஸோட வேலை.
நாங்க இங்க வந்துட்டோமா? இவ சம்மதிக்க மாட்றா.
நீங்கள் எல்லாரும் இப்படி பண்ணீங்கன்னா நான் என்னமோ பண்ணுறது?
சார், நம்ம விஷயம்
என்னடா
ஒன்றும் இல்லை சார்.
கண்ணை காட்டுறியா?
நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து போய் ட்ரெஸ் எடுப்போம்னு சொல்லுங்க.
இவளோட முடிவு தான் என்னோடதும். மூத்தவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் சின்னவளுக்கு. இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல.
டேய், காலாட்டிட்டு இருக்கிறதுக்கு இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு கிடையாது. நீ முதல்ல இங்கே வந்து ஃபைலெல்லாம் எடுத்து செல்ஃபில் வை.
என்கிட்ட கேஷ் இல்லை, கடன் லோனை வச்சு தான் சமாளிச்சிட்டு இருக்கேன். அந்த டைம்ல நீங்களே இப்படியே பண்ணீங்கன்னா. சார்.
ம். நான் உங்ககிட்ட கேட்டது ஷஃப்னாவுக்கு வருத்தமாயிடுச்சா?
ஏ இல்லை சார்.
யோ, எங்க போற?
ஆ இங்கே வர சொல்லியிருந்தாங்க.
சார், சந்திரமோகன் ஒரு ஆள் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
ம்.
சார், காரோட ஓனர் வந்திருக்காங்க.
ஆ,
வணக்கம் சார். ஒரு லேடி போலீஸ் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க.
அந்த சார் தான் வேணுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாராக இருந்தாலும் போதும்.
உங்ககிட்ட எத்தனை கார் இருக்கு?
மூணு கார் உண்டு, மூணையும் வாடகைக்கு விட்டுருக்கேன். நான் இப்போது டாக்ஸியில் தான் வந்தேன்.
ம். அந்த பிரவுன் கார் ரெண்ட் கொடுத்தது எப்போ?
சார், அது வந்து சென்னையில் ஒரு சேகர்னு ஒருத்தன் நாலு மாசமாக அவன் தான் சார் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவனும் சரியில்லை சார், ரெண்டு மாசமாக தான் வாடகை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன் சார், அந்த நாய் எடுக்கவே இல்லை.
ம் ம்.
சாரி, இந்த நல்லவன் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறான் சார்.
ஆமாம், கார் வச்சுட்டு நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க?
வேற ஒன்றும் இல்லை சார், இதெல்லாம் தான் இதுகளை வாடகைக்கு விற்றுக்கிட்டு நான்.
கார்ல டேங்க் கட்டி சாராயம் கடத்துறது தானே உன் வேலை?
ஆ ஆ சார், அப்படிலாம் இல்லை சார். சார், நான் அப்படிலாம் பண்ணதில்லை சார். கடவுளே.
உன் வண்டி இடிச்சு ஐசியூல கிடக்கிறவன் செத்தான்னு வச்சுக்க, நீ உள்ள போயிடுவ, ஜாக்கிரதை.
சார், என்னோட வண்டிக்கு ஏதாவது ஆச்சா?
என்னடா இதெல்லாம்
சார், இன்னைக்கு என்னோட என் பொண்டாட்டியோட திருமண நாள் சார்.
உன்னோடது இல்லையா?
சாரி சார், என்னோடதும் இன்னைக்கு தான். நான் எப்பவும் திருமண நாளை மறந்துடுவேன் சார்.
ம். திருவிழாவை கலராக்கிறது நல்லதுதான்.
Thank you sir. அப்படின்னா என்ன டாக்ஸி கிடைக்கிற இடத்துக்கு என்ன ட்ராப் பண்ண சொல்லுங்கள் சார்.
ஏ, அதெல்லாம் வேணாம்டா, உன்னை விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. நாம இன்னைக்கு இங்கேயே கொண்டாடலாம்.
அ அப்படிலாம் இல்லை சார், என்னை எப்படியாவது இங்கேருந்து காப்பாத்திருங்க சார்.
ஷஃப்னா, இவங்கிட்ட வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிடு.
சார். சரி சார்.
எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னா உனக்கு தான் நல்லது.
சார்.
வாங்க வாங்க.
மேடம்.